Yaar Indha Yesu? இயேசு யார் அப்படின்றத நாம் ஒவ்வொரு வாரமாக சிந்திச்சுக்கிட்டே வரோம். இந்த வாரம் நாம் பார்க்க போகிறது, அவர் காலங்களை தமது கரங்களிலே வைத்திருப்பவர். காலங்களை அவர் கரத்தில் வச்சிருக்கிறாராம். டைம் டைம் அவர் கையில் இருக்குது. ஒரு சில வீட்டுக்கு போனால் அந்த வீட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் ஒரு ஃப்ரேஸ் ஒன்று ஒட்டியிருப்பாங்க, ஒரு வாசகம் ஒட்டியிருப்பாங்க. I don't know what or how tomorrow will be, but I know who holds tomorrow. நாளைக்கு என்ன, அது எப்படி இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் நான் அந்த நாளைய தினம் யாருடைய கரத்தில் இருக்குதுன்றது எனக்கு தெரியும்னு சொல்லி அந்த ஃப்ரேஸ் ரொம்ப அழகாக சொல்லும். நம்மளுடைய வாழ்க்கையில் அப்படி தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கடைசி ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நாளில் இந்த ஆண்டை நம்ம முடிக்க போகிறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆரம்பிக்கும் போது இந்த வருஷம் எப்படி இருக்கும், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி போகுமோ, எப்படி முடிப்போம் அப்படின்ற ஒரு சிந்தனையோட நம்ம ஆரம்பிச்சிருக்கலாம். இந்த வருஷம் ஃபுல்லாக நமக்கு நன்மைகள் இருந்திருக்கலாம், மகிழ்ச்சிகள் இருந்திருக்கலாம், சந்தோஷம் இருந்திருக்கலாம், துக்கம் இருந்திருக்கலாம், கவலை இருந்திருக்கலாம், கஷ்டம் இருந்திருக்கலாம், வியாதி இருந்திருக்கலாம், ஏற்ற தாழ்வுகள் எல்லாம் இருந்திருக்கலாம். ஆனால் எல்லா காலங்களிலும் அவர் நமக்கு போதுமானவராக இருந்து நம்மை வழி நடத்தி இருக்கிறதற்காக நாம் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வருஷம் நீங்கள் நிறைய காரியங்களை நினச்சிருப்பீங்க செய்யணுன்ட்டு. ஆனால் ஐயோ இந்த வருஷமும் செய்ய முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு இன்னைக்கு நினைக்கலாம். ஒன்றே ஒன்று மனசில் வைப்போம், அவர் எதை எப்போ செய்யணும்னு வச்சிருக்கிறாரோ அதை அப்போ கண்டிப்பாக செய்வார். இந்த வருஷம் செய்ய முடியலன்னா கூட அவர் என்னைக்கு வச்சிருக்கிறாரோ அன்னைக்கு கட்டாயம் அந்த காரியத்தை செஞ்சு முடிப்பார். Bible இல் பிரசங்கின்ற புத்தகத்தில் எழுதுறாரு, பிரசங்கி சொல்கிறாரு, நட ஒரு காலம் உண்டு, நட்டதை பிடுங்கிறதுக்கு ஒரு காலம் உண்டு, அழ ஒரு காலம், நகைக்க ஒரு காலம், சந்தோஷமாக இருக்க ஒரு காலம், எல்லாத்துக்கும் ஒரு ஒரு காலத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அப்போ காலம், அப்போ நல்ல நேரம்னு ஒன்று இருக்குதா, கெட்ட நேரம்னு ஒன்று இருக்குதா? அப்போ நான் உடம்பு சரியில்லாமல் கஷ்டத்தில் இருந்தேனே அது எனக்கு கெட்ட நேரமா? நான் சந்தோஷமாகவும் இருந்தேனே அது நல்ல நேரமா? Bible சொல்லுது, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதில் களி கூர்ந்து மகிழ கடவோன்னு. எல்லா நாளும் நல்ல நாள் தான். ஆனால் அவர் நமக்கு இந்த நேரத்தில் நம்ம பாடுகளை சகிக்கணும்னு வச்சுருந்தாருன்னா நம்ம கஷ்டத்தை தாண்டி வருவோம். இல்லை நமக்கு சந்தோஷமான நாட்கள் அவர் வச்சிருக்கிறாருன்னா சந்தோஷமான நாட்களில் இருப்போம். துக்கமோ சஞ்சலமோ கவலையோ கஷ்டமோ சந்தோஷமோ மகிழ்ச்சியோ, ஆனால் எல்லாவற்றிலும் அவர் நமக்கு கூட இருந்து வருஷத்தை நமக்கு நன்மையினால் முடிசூட்டுகிறார்ன்றது தான் மெய்யான சத்தியம். நாளைக்கு என்ன, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் என்ன அப்படின்றது நமக்கு தெரியாது. ஒன்றே ஒன்று தான், அது அவர் கையில் இருக்குது. அவர் பார்த்து பாருன்ற நம்பிக்கையோடு நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் முடிச்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்குள்ளே போனால் அந்த ஆண்டும் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். காலங்களை கருத்தில் வைத்திருக்கிற இயேசுவானவர் இம்மட்டும் நம்மளை காத்து வந்தார், இனிமேலும் நம்மை காப்பார். அடுத்த வாரம் இயேசு யார் என்றதை இன்னொரு தலைப்பில் சிந்திக்கலாம்.
இம்மாட்டும் என்னை நடத்தினீர், இம்மாட்டும் என்னை தாங்கினீர். எந்தன் இயேசு நல்லவரே, அவர் என்றுமே போதுமானவர். எந்தன் பாவ பாரமெல்லாம் தன்மேலே ஏற்றுக்கொண்டு எனக்காய் குருசில் மரித்த எந்தன் இயேசு நல்லவரே.